மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேரை பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்க. அப்படியே கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 16/1/2026 ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க, இறுதி வரைக்கும் பாருங்கள் மக்களே. எல்லாருக்கும் அனைவருக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் 2026. இன்றைய நாள் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையட்டும். அனைவருக்குமே விவசாய சொந்தங்களுக்கும் எல்லாருக்குமே இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது. நம்முடைய சேனல் சார்பாக எல்லாருக்குமே பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலிருந்து அதிகமான குளிர்காற்று வந்துகிட்டு இருக்கு. இதனால் மழைக்கான வாய்ப்பு கம்மி தான். மழை வந்து எதிர்பார்க்க முடியாது. இன்றைக்கி பெரும்பாலும் தமிழகத்தில் மழை வாய்ப்பு கிடையாது. கும்மிடிப்பூண்டி, சென்னை, பழவேற்காடு, பொன்னேரி, வேலூர், திருவண்ணாமலை வட மாவட்டங்கள் முழுவதும் மழை வாய்ப்பு கிடையாது. டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் மழை வாய்ப்பு கிடையாது. தென் மாவட்டங்கள் முழுவதும் மழை வாய்ப்பு கிடையாது. மேற்கு மாவட்டங்கள் முழுவதும் மழைக்கான வாய்ப்புகள் கிடையாது. அடுத்த ஒரு 7 தினங்களுக்கு இன்றிலிருந்து ஒரு ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் மழை இருக்க போது கிடையாது. அதிகமான குளிரும் அதிகமான பனிப்பொழிவு மட்டுமே இருக்கும். கண்டிப்பாக டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் அதிகமான குளிரும் அதிகமான பனிப்பொழிவு மட்டுமே பதிவாகும். இரவில் கொஞ்சம் எல்லாரும் கவனமாக இருங்க. இரவு நேரத்தில் நம்ம பொதுமக்கள் எல்லாரும் கவனமாக வெளியே போங்க. பாதுகாப்பாக நீங்கள் சப்போஸ் வெளியே போகிறீங்க அப்படின்னா பாதுகாப்பாக வெளியே போங்க. ஏன்னா இரவு நேரம் வந்துட்டாலே பனியும் குளிரும் அதிகமாக போகுது. எல்லா மாவட்டங்களிலும் பனியும் குளிரும் மிக தாக்கத்தை ஏற்படுத்த போது எல்லாருமே கவனமாக இருங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அதே போல் ஈரோடு, ஆம்பூர், திருவண்ணாமலை, வேலூர் வட மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான குளிர்கான எச்சரிக்கை இருக்குது. தென் மாவட்டம், மதுரை மாவட்டம் அதிகமான குளிர் காணப்படும். ஸோ அடுத்தபடியாக இந்த குளிர்காலம் அடுத்தடுத்து பிப்ரவரி தான் முடியும். ஏன்னா பிப்ரவரி மார்ச் வரைக்கும் கூட தொடர வாய்ப்பு இருக்குது. ஆனால் மார்ச் வரைக்கும் தொடராது. ஆனால் பிப்ரவரி வரைக்கும் இந்த குளிர்காலம் வந்து தொடருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் பிப்ரவரியிலும் இடையிடையே மழை தரக்கூடிய சுழற்சிகளும் வந்து மழை கொடுக்க போகுது. பிப்ரவரியில் குளிரும் இருக்க போகுது, வெயிலும் இருக்க போகுது, மழையும் இருக்க போகுதுங்க. சரிங்களா? அதுக்குன்னு மழை பெய்யாமல் இருக்காது. மீண்டும் மழைக்கான வாய்ப்பு வந்து ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே வருது. கவனமாக கேளுங்க. ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே மழைக்கான வாய்ப்பு மீண்டும் வருது. அது வந்து ஒரு சாதாரணமான ஒரு காற்று சுழற்சியாக இலங்கையை நோக்கி வந்து பிறகு வட மாவட்டம் புதுச்சேரிக்கு தெற்கே தான் மழை கொடுக்கும் போல தெரியுது. தென் மாவட்டம், டெல்டா மாவட்டங்களுக்கு 20ஆம் தேதிக்கு மேலே மழைக்கான வாய்ப்பு இருக்குது.
20ஆம் தேதிக்கு மேலே தமிழகத்திற்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எதுவும் மழை பெய்யாது. இது போன்ற துல்லியமான சுருக்கமான அறிக்கையை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மழை இருக்குது. பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம் எதிர்பார்க்கலாம். நன்றிங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தினமும் நம்முடைய அறிக்கை மழை வந்தாலும் மழை வராவிட்டாலும் நம்முடைய அறிக்கைகள் தொடரும். நம்முடைய பணி, அதை நம்முடைய தமிழக மக்களுக்கும் தமிழக விவசாயிகளுக்கும் அதிகாரப்பூர்வமான வானிலை அறிக்கை கொடுப்பது நம்முடைய சேனல் மட்டும்தான். என்றும் தொடரும். மழை வந்தாலும் குளிர் வந்தாலும் வெயில் அடித்தாலும் மழை வராவிட்டாலும் நம்முடைய அறிக்கைகள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? எல்லாரும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.